சொத்து வரி, தொழில் வரி, குடிநீர் கட்டணம் இதை நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம எப்படி ஆன்லைனில் பே பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது இங்கே டிஸ்பிளே காமிக்கிற இந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பே அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் வந்து வந்துடும். ஸோ இந்த ஹோம் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து வரி கணக்கிடுறது எப்படி அப்படிங்கிறத அறிய இந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சொத்து வரி சம்மந்தப்பட்ட கணக்கிட வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுவே உங்களுக்கு ஏதாவது நிலுவைத் தொகையில் ஏதாவது பெண்டிங்கில் இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டேரெக்டாக போய் பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் டேரெக்டாக பே பண்ண போகிறீங்க, டேக்ஸ் பே பண்ண போகிறீங்கன்னா இந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக பே பண்ணிக்கலாம். ஸோ டேக்ஸ் பே பண்ணத டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சொத்து வரி வந்து எப்படி நம்ம வந்து பே பண்ண போகிறோம் அப்படிங்கிற பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, உங்களுக்கு சொத்து வரி வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கணக்கிடணும் அப்படின்னா இதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே போதும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய தாலுகா அண்டு உங்களுடைய ஊராட்சி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு எவ்வளோ சொத்து வரி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதனுடைய பயன்பாட்டு வகையை கொடுத்துருப்பாங்க. ஸோ எதனுடைய உங்களுடைய டேக்ஸ் அமௌண்ட்டை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இதில் உங்களுக்கு எந்த கேட்டகரி வேணும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொந்த குடியிருப்பு அப்படின்னால இதை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். மேபி நீங்கள் வந்து உங்களுக்கு ரிலேட்டடான அந்த கேட்டகரியை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓட்டு வீடா, இல்லை கூரை வீடா, இல்லை சிமெண்ட் காங்கிரீட் கூரையா, இல்லை தரக்கூரையா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரீட் வீடு அப்படின்னால இதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குங்கிறாங்க. உங்கள் வீடு வந்து எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, ஓகேங்களா? அந்த ஸ்கொயர் ஃபீட்டு நீங்கள் போட்டிங்கன்னா இங்கே கேப்சா கேட்கும். இந்த கேப்சாவை நீங்கள் இங்கே டைப் பண்ணிவிட்டு இங்கே கால்குலேட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வந்து உங்கள் வந்து சொத்து வரி வந்து போடுவாங்க அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு, அது நூலக சார்ஜுக்கு வந்து எவ்வளவு, ஸோ டோட்டல் அமௌண்ட்டு வந்து வருஷத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய கட்டிடத்தினுடைய ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே கொடுக்கறத பொறுத்து தான் இங்கே வந்து அமௌண்ட் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய டேக்ஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்களே இங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, டேக்ஸ் அமௌண்ட்டு எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ எப்படி நம்ம வந்து இதை பே பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இதே ஹோம் பேஜில் போனீங்க அப்படின்னா அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் அமௌண்ட் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதாது, இது வரைக்கும் நீங்கள் எதாவது பே பண்ணாமல் இருக்கீங்களா, எவ்வளோ அமௌண்ட்டு நிலுவையில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ இந்த பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து வரியா, குடிநீர் கட்டணமா, தொழில் வரியா அப்படின்னு கேட்கும். ஸோ இதில் ரிலேட்டடான கேட்டகரியை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களுடைய மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய வட்டம், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வில்லேஜ். இதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் தெரிஞ்சால் மொபைல் நம்பர் கொடுங்க. இல்லை உங்களுக்கு வரி விதிப்பு எண் தெரியும் அப்படின்னா வரி விதிப்பு எண் கொடுங்க.
ஸோ டோர் நம்பர் தெரிஞ்ச டோர் நம்பர் கொடுத்துட்டு கேப்சா நம்பர் இங்கே கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பேர் வந்து காமிக்கும். ஸோ இது வந்து பேர் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வரி விதிப்பு எண் தான் ரொம்ப முக்கியமானது. இந்த வரி விதிப்பு எண்ணை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, காப்பி பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏரியா அதெல்லாம் காமிக்கும். ஸோ இதை இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே வியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்கனாலே இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் வந்து பே பண்ணாமல் நிலுவையில் இருக்குது அப்படிங்கிற அமௌண்ட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக இவங்க வந்து பே பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இதை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் டேரெக்டாக பே அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து பே பட்டனுக்கு போயிடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யார் பேரில் இருக்குதோ அவங்க பேர்லையும் கொடுக்கலாம், இல்லை பே பண்ணுறது யாரோ அவங்க பேர் கூட இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டைப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அவங்களுடைய மொபைல் நம்பர், மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் mail I D. So mail I D கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கேப்சா வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிடுங்க. இங்கே சர்ச் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உள்ளே போயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேர் என்ன பேரில் இருக்குது, ஸோ அவங்களுடைய டோர் நம்பர் என்ன, அவங்க வந்து எந் எத்தனை வார்டு, அவங்க வந்து மொத்த ஸ்கொயர் ஃபீட் வந்து எவ்வளவு, ஸோ அதுக்கான அமௌண்ட் வந்து எவ்வளவு, எத்தனை வருஷம் பே பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிற எல்லா டேட்டாவும் காமிக்கும். மொத்த அமௌண்ட்டு எவ்வளவு அப்படிங்கிறத காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த அமௌண்ட்டு தான் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோட் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே பே அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடுக்கு போயிடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிபே, ஃபோன்பே மூலமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பே பண்ணிக்கலாம். பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசிப்ட் வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ அந்த ரிசிப்டை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோடு பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டேரெக்டாக நிலுவைத் தொகையை பார்த்துட்டு டேரெக்டாக பே பண்ணுறது. சப்போஸ் நமக்கு வந்து அமௌண்ட் எவ்வளவு அப்படிங்கிற டேரெக்டாக எப்படி பே பண்ணோம் அப்படின்னா இங்கே விரைவாக வரி செலுத்த அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்கனாலே அவங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா pay tax payment history download ரிசிப்ட்னு இருக்கும். ஸோ இந்த பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பேர், உங்களுடைய தொலைபேசி எண், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய வட்டம், உங்களுடைய ஊராட்சியின் பேரை செலக்ட் பண்ணிக்கோங்க. வரி விதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்ன டைப் ஆஃப் கேட்டகரியோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு வரி விதிப்பு எண் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம நோட் பண்ணால் அந்த வரி விதிப்பு எண்ணை இந்த இடத்துல கொடுத்துட்டு இங்கே கேப்சா கீ கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உள்ளே போயிடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்து நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு எத்தனை வருஷம் பே பண்ணாமல் இருக்குது, அமௌண்ட் என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைன் அப்படிங்கிற செலக்ட் பண்ணி பே பண்ணிக்கலாம். பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசிப்ட் டவுன்லோட் ஆகும். ஸோ அந்த ரிசிப்ட் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ மேபி பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ரிசிப்ட் நீங்கள் டவுன்லோட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதை ஈஸியாக வந்து மறுபடியும் டவுன்லோட் பண்ண முடியும். ஜஸ்ட் நீங்கள் அதே இடத்துல நீங்கள் ஹோம் பேஜுக்கு போனீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வரி விரைவாக வரி செலுத்த அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வியூ பேமெண்ட் ஹிஸ்ட்ரி டவுன்லோடுன்னு இருக்கும். இந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் கொடுத்துட்டு இந்த கேப்சா கொடுத்துட்டு ஹெட் ஸ்டேட்டஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் கெட்டினது வந்து பெண்டிங்கில் இருக்கா, இங்கே வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து உடனே பே பண்ணால் மட்டும்தான் இந்த இடத்துல ஸ்டேட்டஸ் வந்து காமிக்கும். நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஹிஸ்ட்ரி வந்து இருக்காது. பேமெண்ட் சக்ஸஸ் ஆச்சுன்னா ஸோ அந்த இடத்துல ரிசிப்ட் இருக்கும், நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஸோ மேபி இதுவும் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா இன்னொரு வழியும் இருக்குது ரிசிப்ட்டை டவுன்லோடு பண்ணுறதுக்கு.
அதுக்கு இங்கே டிஸ்பிளே கேமரா இந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா கீழே டவுன்லோடு டேக்ஸ் ரிசிப்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக இந்த பேஜ் வந்துடும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டைப் ஆஃப் கேட்டகரியை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் சொத்து வரினால சொத்து வரியை செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய வட்டம், நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஊராட்சி, இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வரி விதிப்பு எண் தெரியுமா, ரசீது எண் தெரியுமான்னு கேட்குறாங்க. ஸோ மேபி நீங்கள் ரசீது எண் நோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ரசீது ரசீது எண் கொடுக்கலாம். நிறைய பேர் ரசீது எண் நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வரி விதிப்பு எண்ணை வந்து தெரிஞ்சுக்கும். ஸோ வரி விதிப்பு எண் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். வரி விதிப்பு எண்ணை அந்த நம்பரில் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்சாவை இந்த பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு இங்கே ஷோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிசிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ பே பண்ணீங்க, ஸோ அதனுடைய ரசீது எண், அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வேணுமா இங்கிலீஷில் வேணுமான்னு கேட்பாங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோடு ரிசிப்ட்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பே பண்ண அந்த ரசீது வந்து வந்துடும். ஸோ இந்த ரசீதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டின ரசீதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு சில டவுட் இருக்கும், வரி விதிப்புனா என்ன, ஸோ இந்த வரி விதிப்பு எண் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது தெரியாமல் இருப்பீங்க. ஸோ அது எப்படிங்கிறதையும் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இதே ஹோம் பேஜில் போனீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நிலுவை தொகையை பார்க்க அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் உங்களுடைய சொத்து வரியா, குடிநீர் கட்டணமாக, தொழில் வரியான்னு கேட்குது. ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய மாவட்டத்து பேர், உங்களுடைய வட்டம், உங்களுடைய வில்லேஜை கொடுத்துட்டு இங்கே மொபைல் எண் தெரிஞ்சிருந்தால் மொபைல் நம்பர் மூலமாக நீங்கள் சர்ச் பண்ணி கற்றுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வரி விதிப்பு எண், கதவு எண், ஸோ இந்த மூணில் ஏதாவது ஒன்று கொடுத்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ டோர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இபியில் என்ன டோர் நம்பர் இருக்கோ அந்த டோர் நம்பர் தான் கொடுக்கணும். ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பழைய டோர் நம்பரு, புது டோர் நம்பர் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. உங்களுடைய இபி ரிசிப்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். அதை வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே என்ன டோர் நம்பர் இருக்கோ அந்த டோர் நம்பர் தான் கொடுக்கணும். டிஎன்இபியோடைய இதை வந்து லாகின் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ கன்சியூமர் நம்பருக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய டோர் நம்பர் காமிக்குது. ஸோ இந்த டோர் நம்பர் தான் அங்கே கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா வந்து கொடுக்குறோம். இந்த கேப்சா கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசைன்மெண்ட் டீட்டெயில்ஸ் not ஃபவுண்டுன்னு வருது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தோம், பட் தப்பு ஒன்று வருது. இப்போ இந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த ஹைபனுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், ஸ்லாஷ் கொடுத்து பார்க்கலாம். ஸ்லாஷ் கொடுத்துட்டு இங்கே வந்து மறுபடியும் நம்ம அந்த கேப்சா வந்து டைப் பண்ணுவோம். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சர்ச் கொடுத்தா நமக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்துடுது. அவங்களுடைய பேர், அவங்களுடைய வார்டு என்ன, அவங்களுடைய வில்லேஜ், அவங்களுடைய வரி விதிப்பு எண் கிடச்சிருச்சு. ஸோ இந்த வரி விதிப்பு எண் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுடைய டோர் நம்பரை வச்சு ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டோர் இந்த வரி விதிப்பு எண் தெரிஞ்சதுமே நம்ம வந்து காப்பி பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த வரி விதிப்பு எண் தெரிஞ்சிருந்தாலே உங்களால் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வரி கட்டிக்கிடவும் முடியும். கட்டின ரிசிப்டை வந்து நீங்கள் எப்போனாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தேவையானது இந்த வரி விதிப்பு எண் தான். வரி விதிப்பு எண்ணை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
தெரியலனாலும் நம்ம டோர் நம்பரை வச்சு ஈஸியாக சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வீடியோ மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வரி, குடிநீர் கட்டணம், சொத்து வரி இதை எப்படி ஆன்லைனில் பே பண்ணுன்னு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ பே பண்ணுறதுக்கு நிறைய டவுட்டெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த டவுட்டெல்லாம் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்யூஷன் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ சொன்ன விஷயத்தில் உங்களுக்கு இன்னும் நிறைய ஏதாவது டவுட் எதுவும் இருந்ததுனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக லேர்ன் பண்ணி ஈஸியாக அப்ளை பண்ணால் நம்ம Easy Apply சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.